அனைவருக்கு வணக்கம். Siragaikka Aasai new promo. முத்துக்கிட்ட நடக்கிற எல்லா விஷயத்தையுமே மீனா சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஒன்று போனால் ஒன்று எனக்கு பிரச்சனையாக வந்துட்டு இருக்குங்க, இது மாதிரி தான் வந்து எனக்கு அந்த பிரச்சனைகளை கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. மீனா, நீ பிரச்சனைகளை நினச்சி பயப்படாத சரியான்றாங்க. அந்த சிந்தாமணியால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன். என்னங்க பண்ண போகிறீங்க? அதை நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, அப்படியே நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்றாங்க. அந்த சிந்தாமணியெல்லாம் ஒரு ஆளே இல்லை சரியா, நீ எதுக்காக இந்த அளவுக்கு அவங்கள நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்றாங்க. இனி உன்னை சுற்றி எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அதை நினச்சியுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிந்தாமணி கிட்ட போயிட்டு, இங்கே பார், இனிமேல் வந்து என்னுடைய பொண்டாட்டிக்கிட்ட தேவையில்லாத பிரச்சனை பண்ணணும்னு நினச்ச அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நீ இனிமேல் என் பொண்டாட்டிக்கிட்ட மோதாத அளவுக்கு நான் பண்ணிடுவேன்றாங்க. என்னென்ன பண்ணிடுவேன்? எதுக்காக உன் பொண்டாட்டி என்னுடைய தொழிலுக்கு வரா? அவள் பண்ணிட்டு இருக்கிறது தப்பு தானேன்றாங்க. ஏன் பொண்டாட்டியை பற்றி எனக்கு தெரியும், நீ வந்து ஏன் பொண்டாட்டியை பற்றி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காதுன்னு முத்து சொல்கிறாங்க. அவளுடைய வேலையை அவள் செஞ்சுக்கிட்டு இருக்கா, ஆனால் நீங்கள் அவளுடைய வேலையை கெடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. இந்த மாதிரி வேலையை பண்ணாத, இனியாச்சும் திருந்தி வாழுங்க, இல்லை நான் திருந்த மாட்டேன் இப்படி தான் இருப்பீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேறையா இருக்கும்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டு முத்து அவங்கள வான் பண்ணுறாங்க. டே, இவனால தாண்டா அவங்க பொண்டாட்டி இவ்வளோ தைரியமாக எல்லா விஷயத்தையுமே பண்ணிட்டு இருக்கா, இவனை ஏதாச்சும் பண்ணுங்கடான்றாங்க. இவனை போட்டு தள்ளிட்டோம்னா அப்புறம் அவங்க பொண்டாட்டிக்கு எப்படா சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்றாங்க. நான் சொன்னதை செய்யுங்கன்னு முத்துவை போட்டு தள்ள சொல்கிறாங்க. அடுத்து நீ நடக்க போதுட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.